தென் கர்தினால் என்பது கர்தினாலிஸ் இன தென் அமெரிக்க பறவை. இது பேச்சு வழக்கில் சிவப்பு குருவி என அழைக்கப்படும். இப்பறவை கனடா, கிழக்கு ஐக்கிய அமெரிக்கா, மெக்சிகோ ஆகிய இடங்களில் காணப்படுகின்றது. இதனை தோட்டங்கள், காடுகள், புல்நிலங்கள், சதுப்பு நிலங்கள் ஆகிய இடங்களில் காணலாம். இப்பறவைகள் கொட்டைகளை உடைத்து தின்னத்தக்க உறுதியான அலகுகளை பெற்றுள்ளன. கார்டினல் என்பது 20 முதல் 25 சென்டிமீட்டர் உடல் நீளம் மற்றும் தலையின் மேற்பகுதியில் ஒரு முகடு கொண்ட நடுத்தர அளவிலான பெர்ச்சிங் பாடல் பறவை. இந்த இனம் பாலியல் இருவகைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. பெண்கள் சிவப்பு கலந்த ஆலிவ் நிறம் மற்றும் கொக்கை சுற்றி சாம்பல் நிற முகமூடியை கொண்டிருக்கும். அதே சமயம் ஆண்கள் துடிப்பான சிவப்பு நிறம் மற்றும் முகத்தில் கருப்பு முகமூடி மற்றும் பெரிய முகடு ஆகியவற்றை கொண்டுள்ளனர். வயது வந்த பறவைகளில் காணப்படும் தனித்துவமான சிவப்பு ஆரஞ்சு நிற கொக்குகள் கிட்டத்தட்ட முழுமையாக முதிர்ச்சியடையும் வரை இளவயது கார்டினல்களுக்கு இல்லை. குஞ்சு பொரிக்கும் போது அவற்றின் கொக்குகள் சாம்பல் கருப்பு நிறத்தில் இருக்கும். மேலும் இலையுதிர் காலத்தில் அவற்றின் இறுதி வயது வந்த இறகுகளை பெறும் வரை அவை ஆரஞ்சு சிவப்பு நிறமாக மாறாது. கார்டினல் முக்கியமாக பூச்சிகள் மற்றும் பழங்களை உண்கிறது. ஆண் தனது பிரதேசத்தை பாடலுடன் குறிக்கும் வகையில் பிராந்திய ரீதியாக நடந்து கொள்கிறான். திருமணத்தின் போது ஆண் பெண் கொக்கிலிருந்து கொக்குக்கு விதைகளை ஊட்டுகிறான். வடக்கு கார்டினலின் கிளட்ச் பொதுவாக 3 முதல் 4 முட்டைகளை கொண்டிருக்கும். ஒவ்வொரு வருடமும் 2 முதல் 4 பிடிகள் உற்பத்தி செய்யப்படும். இது ஒரு காலத்தில் செல்லப்பிராணியாக மதிக்கப்பட்டது. ஆனால் அதன் விற்பனை அமெரிக்காவில் 1918ஆம் ஆண்டின் புலம்பெயர்ந்த பறவை ஒப்பந்த சட்டத்தால் தடை செய்யப்பட்டது. நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.